கோல்டன் ரேஷியோனா என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கோல்டன் ரேஷியோக்கு ஒரு லைன் முதல்ல வரைஞ்சிக்கோங்க. இந்த லைனில் ரெண்டு பார்ட்டாக நம்ம பிரிக்க போகிறோம். ஓகே, ஸோ அதில் ஒரு பார்ட் வந்து லாங்கஸ்ட் லைனாக இருக்கும், இன்னொரு பார்ட் வந்து ஷார்ட்டஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ ஒரு பார்ட் வந்து லாங்கஸ்ட்டாக இருக்கும், இன்னொரு பார்ட் ஷார்ட்டஸ்ட். லாங்கஸ்ட்டாக இருக்க பார்ட்டை ஏன்னு எடுத்துக்கிறேன், ஷார்ட்டஸ்ட்டாக இருக்கிறத வந்து பின்னு எடுத்துக்கிறேன். ஸோ மொத்தமாக அந்த லைன் வந்து அப்போ என்னவாக இருக்கும்? A plus B. Okay, so இப்போது இந்த லைன் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். இப்போ இது எப்படி எழுதணுன்றதை பார்க்கலாம். நியூமரேட்டரில் ஏவும் டினாமினேட்டரில் பி போட்டுக்கலாம். தென் ஏ ப்ளஸ் பின்றது நியூமரேட்டரில் போடணும், டிவைடட் பை டினாமினேட்டரில் வந்து லாங்கஸ்ட் லைனோட ஆல்ஃபபெட்டை எழுதணும். லாங்கஸ்ட் லைன் என்னதுங்க? ஏ. ஓகே, ஸோ அந்த லைனோட ஆல்ஃபபெட்டை நான் எழுதுறேன். நெக்ஸ்ட் வந்து இதோட கோல்டன் ரேஷியோட சிம்பிள் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, நான் எழுதியிருக்கல இந்த சிம்பிள் பேர் தான் கோல்டன் ரேஷியோன்னு டொனேட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இப்போது one plus root five divided by two equal to one point six one eight.